புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மாவுடைய நல்ல கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் ஆணையின்படி கோவை மாநகர் கோவை புறநகர் வடக்கு கோவை புறநகர் தெற்கு மூன்று மாவட்டத்துடைய செயல்வீரல் கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்றது இந்த கூட்டத்திலே கமிட்டி செய எடப்பாடியா சொன்னது போல எப்படி என்ற ஆலோசனை நடைபெற்றது அதே போல கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாநகராட்சியில் கடுமையான சொத்து தண்ணீர் வரியெல்லாம் உயர்த்த உயர்த்தியுள்ளார்கள் அதே போல சாலைகள் கிராமங்கள் எல்லாம் குடிநீரை மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள் எந்த அடிப்படை திட்டங்களும் நாடு நாடுகளிடமாக நிறைவேற்றவில்லை கோவை மாவட்ட நிர்வாகத்தையும் மாநகராட்சியும் உடனடியாக அந்த வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் அதே போல அடிப்படை திட்டங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அதற்காக நிறைவேற்றவில்லை என்றால் உடனடியாக பெரிய ஆர்ப்பாட்டம் எடப்பாடியார் கண்டிப்பாக நடத்தப்படும் என்பதையும் விவாதித்தோம் அதே போல இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தில் சிறு தொழில் அதே போல தொழில் முதலீட்டாளர்கள் வியாபாரிகள் தொழிலாளர்கள் அனைத்து தரப்பு மக்களும் மிகவும் சிரமத்தில் இருக்கிறார்கள் ஆகவே இன்றைக்கு கோவை மாவட்டத்தை முழுமையாக புறக்கணித்தது மட்டுமல்ல இன்னைக்கு கைத்தறி விசைத்தறி எல்லாரும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கிறோம் கண்டிப்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த போகிறோம் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் மாறுதல் என்னவென்றால் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தா தான் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் மாற்றம் என்பதை பொதுமக்களும் எல்லாருமே உணர்ந்துள்ளார்கள் ஆகவே கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் உறுதி எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் கோவை மாவட்டத்தை புறக்கட்டி திமுகவை புறக்கணிப்பார்கிற மக்கள் கண்டிப்பாக மீண்டும் மன்னா திமுக ஆட்சி வரும் அதே போல இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சற்றமும் முழுமையாக கற்றுக்கிறது யாருமே பாதுகாப்பு இல்லை சமீபத்தில் இந்த பல்லடத்துல கூட மூத்தவர்கள் புதியவர்கள் இரண்டு பேர்த்த அடிச்சு கொண்டு நகையெல்லாம் எல்லாம் பணத்தில் எடுத்துக்கிட்டாங்க இது தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கு கோவை சுற்றுப்புற மாவட்டங்கள் இன்னைக்கு காலையில் கூட பொள்ளாச்சியில் ஒரு மோசமான சம்பவம் ஒரு மாற்றுத்திறனாளி பண வளர்ச்சி கொண்டு பார்த்தீங்கன்னா அடிச்சு கொண்டு போயிட்டு இன்னைக்கு அதுக்கு வந்து நேரடியாக நம்மளது தேர்தல் பிரிவு செயலாளர் சட்டமன்ற பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் நேரம் அண்ணா அவர்களும் கந்தா பண்ணவர்கள் நேரடியாக சென்று அதையெல்லாம் பார்த்து தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் வலியுறுத்தி கொண்டு வந்திருக்கிறார் நேரம் போலீஸ்லேருந்தே போயிருக்கு அதுவே தொடர்ந்து இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே சட்டம் ஒழுங்கு எடப்பாடியாக இருக்கும் போது அம்மா இருக்கும் போதும் இன்றைக்கு ஆர்எஸ் போல போலீஸ் நம்பர் ஒன் போலீஸ் ஸ்டேஷன்னா இன்றைக்கு இந்தியாவிலே பரிசெல்லாம் வாங்க இன்றைக்கு ரொம்ப மோசமான நிலை இருக்குது இதை உடனடியாக தடுக்க வேண்டும் கண்டிப்பாக அந்த சம்பவத்துக்கு உடனடியாக

யார் முதலமைச்சராக இருக்கும் போது மத்திய அரசு எடப்பாடியாக இருக்கும் நிறைய நிதி வாங்கிட்டு இருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மெட்ரோ ரயில் திட்டம் வருவதற்கு அம்மா அவர்களும் எடப்பாடி அவர்கள் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு ஒரே நாளில் அடிக்கல் நாட்டவர் எடப்பாடி அவர்கள் மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிகமான திட்டங்கள் மட்டுமல்ல உள்ளாட்சி துறையில் நாங்கள் இருக்கும் பொழுது எடப்பாடி மற்ற மாநிலங்கள் கட்டப்படாத வீடு கூட தமிழ்நாட்டுக்கு கட்டியிருக்கோம்

நிறைய சாலைகள் குண்டுக்குழியமா இருக்கிறது ரொம்ப மக்கள் துறவுப்பட போறாங்க அது மட்டும் இல்ல இன்னைக்கு எங்கேயுமே வாய்க்கால் தூர்வாரில் அதே போல ஏரிக்கு வரக்கூடிய வாய்க்கால்கள் தூர்வாரி வச்சா தான் இன்னைக்கு நொய்யலாற்ற தண்ணி வரும் எல்லா குளங்களும் நிறையும் அது கூட சரியா தூர்வாரி இன்னைக்கு காலையில் கூட அதிகாரி கூட்டத்தில் பேசிட்டு வந்த கூட்டத்துக்கு வரும்போது உடனடியாக தூர்வார வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க நாங்கள் உடனடியாக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் இந்த அடிப்படை வசதிகள் சரியா செய்யல அதே போல இந்த நீர்நிலைகள் தூர்வாரில்

ஒரு பிரிக்கல் கடிதம் வந்தது எங்களுடைய வழக்கறிஞர்கள் நம்முடைய என்னுடைய தலைவர்கள் இல்லை வலியுறுத்தல் மேல பொதுச்செயலர் வலியுறுத்தல் மேல நேராக போய் கமிஷன்ட்டை பெற்று கொடுத்தாங்க வழக்கறிஞர் கொடுத்தாங்க ஆனால் அந்த கடிதத்தை எப்படி எதிர்ப்பு பதவி கொடுத்து விளம்பரப்படுத்தணும் வருத்தமாக இருக்கும் ஒரு பிரிட்டல் கடிதம் வந்தால் அது யார் அனுப்பணும்னு கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்காம இதை விளம்பரப்படுத்தி இது இப்படி பண்ணுறது வருத்தமாக இருக்கு ஆகவே என்னை பொறுத்தளவுக்கு இந்த கட்சிக்கும் மாவட்ட மக்களுக்கும் தொகுதி மக்களுக்கும் விசுவாசமா எப்ப போல என்னுடைய பயணம் தொடரும் அதே போல எனக்கு மட்டுமில்ல யார் அரசியல் தலைவர்களுக்கு இந்த மாதிரி மிரட்டலோ இந்த மாதிரி அச்சுறுத்தி வரும்போது இருக்கின்ற அரசு மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் நிறைவேற்றம் நிறைவேற்றல ஆனா அந்த எல்லாத்துக்கும் வீடு வந்து வரி புத்தகம் வந்து விநியோகிச்சிருக்காங்க